குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கல்லூரி மாணவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்துவதாக புகார் வந்தது. பொத்தேரியில் ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியை சுற்றியுள்ள பகுதிகளில் அமைந்துள்ள தனியார் விடுதிகளில் இன்று காலை போலீசார் ரெய்டில் இறங்கினர். மாணவர்களின் ஒவ்வொரு ரூமிலும் போலீசாரே ஷாக் ஆகும் வகையில் பல வகை போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. கஞ்சா, போதை மாத்திரை, போதை ஊசி, போதை சாக்லேட்டுகள், பாங், கஞ்சா ஆயில், போதை பெர்ஃப்யூம், போதைப் பொருள் பயன்படுத்த தேவையான கருவிகள் சிக்கியது. இத்தனை போதை வஸ்துகள் சகஜமாக மாணவர்களுக்கு கிடைத்தது எப்படி என போலீசாருக்கு சந்தேகம் வலுத்தது. ஒரு மாணவி உட்பட முப்பதுக்கும் மேலான மாணவர்களை தனியார் மண்டபத்தில் வைத்து விசாரித்தனர். போதைப் பொருட்களை விற்பனை செய்யும் நபர்கள் யார், மாணவர்களுக்கு போதைப் பொருட்கள் எப்படி கிடைக்கிறது என விசாரணை நடத்தப்பட்டது. சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்ற சோதனைகள் தொடரும் என போலீஸ் வட்டாரங்கள் கூறுகிறது.